எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பானிபட் போர், மொத்தம் மூன்று விதமான பானிபட் போர் நடந்திருக்கும். இது மூணுமே பார்க்கலாம். எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேவா? சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதலாவது பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி நடந்திருக்கும், ஓகேவா? யார் யாருக்குன்னா பாபர், முகலாய பேரரசை தோற்றுவித்தவர் தான் பாபர். அவருக்கும் இப்ராஹிம் லோடி கடைசி டெல்லி சுல்தான். சோ இவங்க ரெண்டு பேருக்கு நடந்திருக்கும். பாபர் தான் வந்து அதுல வின் பண்ணிருப்பார், ஓகேவா? செகண்ட், இரண்டாவது பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு, யாரு? பாபரோட பேரன் தான் அக்பர். சோ அவருக்கும் ஹெமுக்கும் தான் நடந்திருக்கும். அதுல அக்பர் தான் வந்து இரண்டாவது பானிபட் போர்ல வின் பண்ணிருப்பார், ஓகேவா? சோ மூன்றாவது பானிபட் போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணு ஜனவரி பதினான்கு அன்று. டேட் ரொம்ப ரொம்ப முக்கியம், டேட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சோ அகமது ஷா அப்தாலி, இவர் தான் வந்து பாகிஸ்தானோட பேரரசர் தான் அகமது ஷா அப்தாலி. அவருக்கும் நம்ம மராத்தியர்கள்ல பேஷ்வா வந்து கடைசியா வருவாங்க. சோ அவங்களுக்கு தான் நடந்திருக்கும். அதுல அகமது ஷா அப்தாலி வந்து வின் பண்ணிருப்பார், ஓகேவா? சோ ஒரு ஃபைனல் கொஸ்டின், மராத்தியர் பேரரசுக்கு யார் முடிவு கட்டதுன்னு கேட்பாங்க. அகமது ஷா அப்தாலி தான் மராத்திய பேரரசு வந்து முடிவு கட்டியிருப்பார், ஓகேவா? தெரிஞ்சுக்கோங்க. Thank you.